கனடாவில் நிரந்தர குடியுரிமை பெறுவதில் வெளிநாட்டு தொழில் முனைவோர் சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்டார்ட் அப் visa திட்டம் புத்தாக்க தொழில் முனைவோரை ஈர்ப்பதற்காக உருவாக்கப்பட்டதாகும். எனினும் விண்ணப்பதாரர்கள் பணி அனுமதி மற்றும் நிரந்தர குடியுரிமை பெறுவதில் நீண்ட தாமதங்களை எதிர்கொள்வதாக புலம்பெயர்ந்தோர் நிபுணர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். பணி அனுமதி பெற்றவர்கள் நிரந்தர குடியிருப்பாளர்களை விட தங்கள் வணிகத்தை தொடங்குவதற்கும் நிதியுதவி பெறுவதற்கும் பல தடைகளை எதிர்கொள்கின்றனர் என டொரண்டோவை சேர்ந்த கிரீன் அண்ட் ஸ்பீகல் நிறுவனத்தின் உயர் அதிகாரி ஸ்டீஃபன் கிரீன் தெரிவித்துள்ளார். இத்திட்டம் தற்போது வணிக தொழில் முனைவோருக்கு கனடாவுக்கு வருவதற்கு ஒரே வழியாக உள்ளது. ஆனால் வங்கிகள் பணி அனுமதியில் உள்ளவர்களுக்கு நிதியுதவி வழங்குவதில் தயக்கம் காட்டுவதாக கிரீன் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி பதிமூன்றில் தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தின் மூலம் தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர் நிரந்தர குடியுரிமை அனுமதிகளை பெற்றுள்ளனர். ஆனால் நாற்பத்தி இரண்டாயிரத்தி இருநூறு விண்ணப்பங்களில் பதினாறாயிரத்து முன்னூற்று எழுபது விண்ணப்பங்கள் இருபத்தி நான்கு மாதங்களுக்கு மேலாக இறுதியாக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.